வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் நூற்று எழுபது, வியாழக்கிழமை, ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
ஐயா எத்திய சத்திய சத்தியதோಗೆ எங்க எத்த உருதுமொழி ಏನಂದಲೆ எங்க எதிர்காலதோಗೆ எங்க அட்டிய நடவ மதுವೆ மற்றும் சாவு சடுகு ಜನದೋಗೆ எங்க அட்டியோಗೆ எங்க மதுவ பயன்படுத்தோதில்லை எங்க இத்தலார் ஊர் சார்பாகி எங்க விநாயகர் குடி ಮೊದಲು ಎತ್ತೋ ಸತ್ಯ உறுதிமொழி.
நீலகிரி மாவட்டம் இத்தலார் கிராம மக்கள் "மது அருந்த மாட்டோம்" என்று ஒருங்கிணைந்து உறுதிமொழி எடுத்த நல்ல முயற்சிக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. ஐந்து நாட்கள் லட்சிய பயணம் மேற்கொண்ட மாணிக்க மாணவர்கள் இன்றிரவு ஏழு மணிக்கு இணைய வழியாக உங்களை சந்திக்கிறார்கள். மார்ச் இருபத்து ஒன்பது, முப்பது, முப்பத்து ஒன்று, ஏப்ரல் ஒன்று, இரண்டு ஆக ஐந்து நாட்கள் காந்தியம், பாரம்பரிய விவசாயம், ஊராட்சி நிர்வாகம், தொழில் நிறுவனங்கள் ஆகியவற்றை பார்வையிட்டு மாணவ பருவத்தில் மாணவர்களுக்கு கிடைத்தற்கரிய அனுபவங்களை லட்சிய பயணம் மேற்கொண்ட பனிரெண்டு மாணிக்க மாணவர்கள் பெற்றுள்ளார்கள். அத்தகைய அரிய அனுபவங்களை ஏப்ரல் மூன்று இன்று இரவு ஏழு மணிக்கு இணைய வழியாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவிருப்பதாக இக்குழுவிற்கு பொறுப்பேற்று வழிநடத்திய பிரணீத் ஆகாஷ் தெரிவித்தார். காடு மலைகளிலும் இல்லம் தேடி உள்ளம் நாடி. திருச்சி மாவட்டம் பச்சைமலை வண்ணாடு ஊராட்சிக்குட்பட்ட மணலோடை, நெசக்குளம் ஆகிய இரண்டு கிராமத்திற்கு சென்று நல்லூர் வட்டம் வழிகாட்டி திரு நவில சுப்பிரமணியம், மரபு விதைகள் துறை பொறுப்பாளர் திரு அப்துல் கலாம், திரு தியாகு, உதவி கோட்ட பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறை பணி நிறைவு திரு மாரிமுத்து, சலோம் ஃபவுண்டேஷன்ஸ் தொண்டு நிறுவனம் துறையூர் திரு ரவி, பழங்குடித்துறை மாநில பொறுப்பாளர் இவர்கள் அனைவரும் சேர்ந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்களை சந்தித்து பேசினர். பச்சைமலை பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக முந்திரி மற்றும் மரவள்ளி கிழங்கு வகைகளை மதிப்பு கூட்டல் செய்து விற்பனை செய்ய கலந்தாலோசனை வழங்கப்பட்டது. இதில் சலோம் ஃபவுண்டேஷன் தொண்டு நிறுவனம், மணலோடை திரு பாண்டியன் ஆகிய இரு இருவரும் இரண்டு கிராமத்திற்கும் அழைத்து சென்று மக்களுடன் சந்தித்து பேச ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நகரத்தில் வாழும் சமூக அக்கறையாளர்கள் இப்படி மாதம் ஒரு முறை ஒவ்வொரு மலைவாழ் மக்கள் வாழும் பகுதிக்கும் சென்று வருவதன் மூலம் அவர்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தி அவர்களும் நாட்டின் உயர்வுக்கு பங்களிக்க செய்வதே பழங்குடியின மக்கள் துறை நோக்கம் என்று அத்துறையின் மாநில பொறுப்பாளர் திரு ரவி தெரிவித்தார்.
ஆசிரியர்களே வாருங்கள், நற்சமுதாயத்தை உருவாக்குவோம். நற்சமுதாயம் உருவாவதில் நமது பங்கே பிரதானமானது. நற்சமூகத்திற்காக நல்ல மாணவர்களை உருவாக்குவதில் நிபுணத்துவம் பெறுவோம். அதற்காக தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி அமரசேவா சங்க தவபூமியில் மே மூன்று நான்கு இரு தினங்கள் லட்சிய ஆசிரியர்கள் முகாமிற்காக நல்லோர் வட்டம் ஏற்பாடு செய்து வருகிறது. இதில் கலந்து கொள்ள அன்போடு அழைப்பு விடுக்கிறார் லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா. இதில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். மேலும் தொடர்புக்கு எட்டு ஐந்து இரண்டு ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது மூன்று இரண்டு நான்கு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மருந்து இல்லாத பிராண சிகிச்சை முகாம். பிராண சிகிச்சை என்பது உடலை தொடாமலும் மருந்து இல்லாமலும் குணப்படுத்தும் சிகிச்சை முறை. இது பிராணன் என்ற உயிர் சக்தியை பயன்படுத்தி உடல் சார்ந்த நோய்கள் மற்றும் மனம் சார்ந்த நோய்கள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை குணப்படுத்த உதவுகிறது. இந்த பிராண சிகிச்சை முகாம் ஏப்ரல் ஐந்து ஆறாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை சென்னை உட்பட அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறுகிறது என்று வாழ்வியல் கள பொறுப்பாளர் திருமதி சாந்தகுமாரி தெரிவித்தார். மேலும் தகவலுக்கு திருமதி Dhanalakshmi Narendran, managing trustee, Pranic Healing Trust, Tamil Nadu, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று எட்டு நான்கு நான்கு ஏழு இரண்டு. விவசாயிகள் அடையாள எண் பெற ஏப்ரல் பதினைந்து வரை அவகாசம். பிரதமரின் கிஷான் திட்டத்தில் விவசாயிகள் நிதி உதவி அடையாள எண் பெற பொது சேவை மையத்தில் பதிவு செய்ய ஏப்ரல் பதினைந்து வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த அடையாள எண் பெறும் விவசாயிகள் மட்டுமே மத்திய அரசு ஆண்டுதோறும் வழங்கும் ஆறாயிரம் உதவி பெற முடியும் என்ற தகவல் திரு குட்டியப்பன் தெரிவிக்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.